சென்னை நகர்லேயும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தா இருக்கோம் நாங்கள். சண்டே காம்படிஷன்லேயும் நான் ஃபஸ்ட்டு வந்தேன். ரொம்ப நாள் கழிச்சு தான் கோல்டு மெடல் வந்தோடனே சில்வரில் செகண்டாக கொடுத்தாங்க silver medal.
400 kilometre Rameswaram to Marina Beach sea swim கடலில் ஸ்விம் பண்ணணும்.
என்ன ரீசனுக்காகப்பா நீங்க இந்த இது பண்றீங்க?
மெரினா பீச் வந்தணும். கோலம் ஸ்விம் ஓலக்காட்.
எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
15, 5 பேர். போர்டு கட்டுது கின்னஸ் கட்டு.
நான் ராமேஸ்வரம் டு சென்னை மெரினா பீச்லேருந்து 604 கிலோமீட்டரில் ஸ்விம்மிங் பண்ணுறேன். நாங்கள் ஃபஸ்ட்டு வரதுக்காக தான், நான் என் ஃபேமிலிக்காக தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப வருஷமாக கோவளம்லையும் மெரினாலையும் கோவாலையும் பண்ணோம். இப்போ கூட சென்னை நகர்லேயும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தா இருக்கோம் நாங்கள். அப்புறம் சண்டே காம்படிஷன்லேயும் நான் ஃபஸ்ட்டு வந்தேன். ரொம்ப நாள் கழிச்சு தான் கோல்டு மெடல் வந்தோடனே சில்வரில் செகண்டாக கொடுத்தாங்க சில்வர் மெடல். இந்த வாட்டி எனக்கு medal, certificate, world record, photo shoot கூட எடுத்தாங்க எங்களை வச்சு.
சென்னையில இருக்கோம்.
நான் சென்னையில் தான் இருக்கோம். எல்லாருமே ஒரே ஊர் தான். நாங்கள் ஒட்டா தான் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் ஸ்விம்மிங் ஈவெண்ட் வேற, சி ஸ்விம்மிங் வந்து எங்கள் திறமையை வெளிப்படுத்துவோம்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.